அன்பார்ந்த coimbatore பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, கடந்த 25 நாட்களாக தேதி அறிவிப்புக்கு பிறகு செல்லுகின்ற இடமெல்லாம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய பெரும் ஆதரவை அளித்திருக்கின்றீர்கள். மாற்றத்தின் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். kovai வளர வேண்டும் என்றால் மோடி அவர்களுடைய பிரதிநிதி coimbatoreக்கு வேண்டும் என்று ஒரே மனதோடு முடிவெடுத்திருக்கின்றீர்கள். நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் எல்லாம் உங்களை ஏலம் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்துல 1000, ஒரு இடத்துல 500, ஒரு இடத்துல 250, ஆடு மாடுகளைப் போல ஏலம் விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு coimbatore மக்களை பற்றி இன்னும் புரியவில்லை, மக்களுடைய தன்மானத்தை பற்றி தெரியவில்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக உங்களுடைய பேரன்பை பெற்று ஆட்சி கட்டளை அமரப்போகின்றார். அவர் மூன்றாவது முறையாக வரும் பொழுது அவருடைய மக்கள் பிரதிநிதி, உங்களுடைய மக்கள் பிரதிநிதி எல்லோரும் உங்களுக்காக உழைக்க வேண்டும். நம்முடைய அரசு மக்கள் பிரதிநிதிகளாக மேலே இருப்பார்கள், மந்திரிகளாக. உங்களுடைய மக்கள் பிரதிநிதி பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு தேவையான உரிமைகளை கேட்டு பெற்று தர வேண்டும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய நியதி. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம், மாநில அரசினுடைய வேலையெல்லாம் coimbatoreக்கு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றார்கள். 33 மாத காலமாக செய்யவில்லை, வரப்போகின்ற காலத்திலும் செய்ய போவதில்லை என்று உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்திலே உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் எல்லாம் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் மாற்றத்தின் பக்கம் நிற்பீர்கள். நாங்கள் உங்களுக்கு 500 நாட்கள்ல 100 வாக்குறுதிகள் அளித்திருக்கின்றோம். சிறு குறு தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, விசைத்தறி நெசவில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பேரன்பு மிக்க சகோதர சகோதரிகளுக்கு, ஏழை தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, எல்லோருக்கும் எங்களுடைய வாக்குறுதி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக 500 நாட்கள் அந்த 100 வாக்குறுதியும் நிறைவேற்றி காட்டுவோம். அது மட்டுமில்லை, coimbatore ஒரு புதிய கோவையாக உருவாக்கி காட்டுகின்றோம். அது எங்களுடைய சத்தியமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நேர்மையான அரசியல், அறம் சார்ந்த அரசியல் coimbatoreலிருந்து ஆரம்பமாகும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாக ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள் கடைசி 2 நாட்கள்ல அவர்கள் சம்பாதித்த பணம் கள்ளச்சாராயம் மூலமாக, சாராயம் மூலமாக, கஞ்சா மூலமாக மக்களுடைய உழைப்பை எல்லாம் பிழிந்து சம்பாதித்த பணத்தை நம்மிடம் கொண்டு வந்து குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நீங்கள் நிராகரிப்பீர்கள். ஒரு சரித்திர வெற்றியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு என்னுடைய சிறப்பான ஒரு வணக்கத்தை தெரிவித்து, அன்பு சகோதர சகோதரிகளை, இதில் முக்கியம் என்னவென்றால் எல்லோரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க வேண்டும். பாரத பிரதமருடைய ஓட்டும் ஒரு கூலி தொழிலாளியுடைய ஓட்டும் சமம். அதுதான் இந்த ஜனநாயகத்தினுடைய நியத்தி. ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு ஒரு ஓட்டும் கூட இந்த ஜனநாயகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த காரணத்திற்கும் வாக்களிக்காமல் இருக்காதீர்கள். முதல் ஆளாக 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில 7 மணிக்கு உங்களுடைய பூத்துக்கு சென்று வாக்களிங்க. குறிப்பாக இளைஞர்கள் பூத்துக்கு போகணும், லைன்ல நிக்கணும், அதெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க. மாற்றம் வர வேண்டும் என்றால் இதை செய்துதான் ஆக வேண்டும். நீங்கள் நினைக்கின்ற பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் இதை செய்துதான் ஆக வேண்டும். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த முறை உங்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமான வாக்காக இருக்கிறது. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா 20,83,000 வாக்காளர் பெருமக்களும் கூட களத்தில் வர வேண்டும், வாக்களிக்க வேண்டும். ஒரு வளமான, ஒரு வலிமையான இந்தியாவை உருவாக்க வேண்டும். அதன் மூலம் ஒரு அற்புதமான தமிழகத்தை படைப்பதற்கு இந்த தேர்தலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாக்களிக்காமல் இருக்காதீங்க. ஒரு ஒரு வாக்கு முக்கியம். இல்லை, நான் மாற்றத்துக்காக நிற்கின்றேன், நரேந்திர மோடி அவர்களை ஆதரிக்கின்றேன், அண்ணாமலை அவர்களை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு வாக்களிக்காமல் இருந்தால் அது மிகப்பெரிய குற்றமாகிவிடும். அன்பு சகோதர சகோதரிகளே, நேர்மையின் பக்கம், அறம் சார்ந்த அரசியல் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றோம். மறந்து விடாதீர்கள். 7 மணிக்கு 19ஆம் தேதி காலையில நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இது எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள். உங்களுக்கு வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை படைப்போம். தமிழகத்தினுடைய மறுமலர்ச்சி கோயம்புத்தூரிலிருந்து ஆரம்பமாகட்டும். நீங்கள் எல்லோரும் கொடுத்த அற்புதமான ஆதரவுக்கு மறுபடியும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரத் மாதா கி ஜெய்.